Welcome to MMS TNPSC Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த குடிமை பணிகள், இந்திய வரலாறும் பண்பாடும். நம்ம குரூப் 2வில் பார்த்திங்கன்னா 4 டாபிக்ஸ் வந்து சிலபஸில் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் இருக்க சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிந்து சமவெளி நாகரிகம் எந்த வருஷத்தில் எந்த ஆராய்ச்சியாளர் என்னென்ன விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சாங்க, இந்த மக்களோட வாழ்க்கை முறை, அவங்க என்னென்ன அணிகலன்கள்லாம் உபயோகிச்சிருக்காங்க, என்னென்ன பொருட்களெல்லாம் உபயோகிச்சிருக்காங்க, இவங்களோட குலதெய்வ வழிபாடு என்ன, இந்த நாகரிகம் எந்த பகுதியில் இருந்துச்சு, இதனுடைய அழிவிற்கான காரணம் என்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். 1826ஆம் ஆண்டு ஹரப்பா நகரத்தோட இடிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா சார்லஸ் மேஷன்றவர் ஆங்கிலேய பத்திரிகையில் வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தோன்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் படை வீரராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் 1831ஆம் ஆண்டு அம்ரி அப்படின்ற இடத்துக்கு வந்து அலெக்சாண்டர் பர்னஸ்ன்றவர் வருகை புரிஞ்சிருக்காரு. 1856 பொறியாளர்கள் லாகூர்லேருந்து முல்தானிற்கு, அதாவது இன்னைய கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் போது அவங்க நிலத்தை தோண்டும் போது பார்த்திங்கன்னா அதிகமான சுட்ட செங்கற்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதோட முக்கியத்துவம் தெரியாமல் அந்த ரயில் பாதையை அமைக்கிறதுக்காக அதுக்கு இடையிலேயே வந்து அந்த கற்கள்லாம் வந்து யூஸ் பண்ணி அந்த ரயில் பாதையை அமைச்சிருக்காங்க. 1853, 1856, 1875ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவையாளராக அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து இந்த பகுதிக்கு வருகை புரிஞ்சிருக்காரு. ஆனால் அவருக்கு இந்த ஆராய்ச்சியில் அவருக்கு ஒரே ஒரு முத்திரை மட்டும்தான் கிடைச்சிருக்கு. 1920 தான் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாராய்ச்சி செய்யவே ஆரம்பிச்சிருக்காங்க. 1924 இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் என்பவர் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையேயான பொது அம்சங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா ஹரப்பாவோட முக்கியத்துவத்தையும் அந்த நாகரீகத்தையும் உணர்ந்து அங்கே ஆய்வு செய்ய காரணமாகவும் இருந்திருக்காரு. 1940 REM wheeler ஹரப்பாவோட அகழ்வாராய்ச்சிகள் நடத்தியிருக்காரு. ஹரப்பா நாகரிகம்ன்றது மொகஞ்சதாரோ நாகரிகத்தை விட பழமையானதாக இருந்திருக்கு. இதனுடைய எல்லை பகுதி தெற்கு ஆசியாவாக இருந்திருக்கு. இதனுடைய காலம் பார்த்தீங்கன்னா வெண்கல காலம், அதாவது பொது ஆண்டுக்கு முன் 3300லேருந்து 1900 வரைக்கும் இருக்கலாம்னு கணிச்சிருக்காங்க. இதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். இதனுடைய எல்லை பகுதிகள் மேற்கு பகுதி பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன் மக்ரான் கடற்கரை வரைக்கும், அதாவது பாகிஸ்தான் டு ஈரான் எல்லையில் உள்ள சர்க்காஜன் டோர் வரைக்கும். கிழக்கு எல்லை பார்த்தீங்கன்னா காகர்ல இருந்து ஜாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரைக்கும், அதாவது ஆலம்கீர் போர்லேருந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும். வடக்கு எல்லை ஷார்டுகை, அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. வடகிழக்கு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல தான் இருக்கு. தெற்கு எல்லை பார்த்தீங்கன்னா டைமாபாத், மகாராஷ்டிரா, இந்தியா வரைக்கும் இருந்திருக்கு. திட்டமிடப்பட்ட நகரங்கள் ஹரப்பா, பஞ்சாப், பாகிஸ்தான்; மொஹஞ்சதாரோ, சிந்து, பாகிஸ்தான்; தோலாவிரா, குஜராத், India; Kalibangan, Rajasthan, India; Lothal, Gujarat, India; Banawali, Rajasthan, India; Rakhigarhi, Haryana, India. Surkotada, Gujarat, India. இவங்களுடைய கட்டிட அமைப்பு செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த தானிய களஞ்சியம் பார்த்தீங்கன்னா செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டமைப்பாக இருந்திருக்கு. இதனுடைய தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, தின வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகளின் மிச்சங்கள் சிதறி காணப்பட்டிருக்கின்றன. சக்கர வண்டிகளை தான் பயன்படுத்தியிருக்கின்றனர். ஆனால் ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. தற்கால குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அவர்களுடைய கடல் வணிகத்தை உறுதிப்படுத்துகிறது. சூலாத்தல் எனுமிடம் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சர்மபதி ஆற்றின் ஒரு துறை ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கு. சுமேரியாவின் அக்காடிய பேரரசிற்குட்பட்ட அரசன் நாரம் சின் என்பவர் சிந்து சமவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா எனும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அணிகலன்கள் வாங்கியதற்கான குறிப்புகளை அவர் எழுதியிருக்காரு. உலோக கருவிகளும் ஆயுதங்களும். குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டதாக இருந்திருக்கு. ரோரி சர்ட் பாகிஸ்தானில் காணப்படும் ரோரி பகுதி என்ற சிலிக்கா படிகக்கல்லில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தியிருக்காங்க. இரும்பின் பயனை இவர்கள் அறியவில்லை. ஆம்பு, ஈட்டி, கோடாரி, மழுங்கல், முனைக்கோடாரி ஆகியவை இவர்களின் ஆயுதமாக இருந்திருக்கிறது. மனிதனால் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் பார்த்தீங்கன்னா செம்பு. ஹரப்பா. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்று பொருள். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகமாக இருந்திருக்கு. தெருக்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் அமைச்சிருக்காங்க. மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு இடுகாட்டு மேடு என்று பொருள். மொகஞ்சதாரோ ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட நகரமாகும். இங்கு அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சிலை பூசாரி அரசன் என்று அடையாளம் காணப்படுகிறது. இங்கு வெண்கலத்தாலான பெண் சிலையும் கிடைத்துள்ளது. அது நடனமாது என்று குறிப்பிடப்படுகிறது. அவர்கள் மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் தொழில்நுட்பமும் தெரிந்திருக்கின்றனர் என்பதை காட்டுகிறது. பெருங்குளம். இந்த பெருங்குளமானது செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கமாகும். குளத்தின் சுவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு அதில் நீர் கசியாமல் இருக்கிறதுக்காக சுவர்லேயும் தளத்துலேயும் பல அடுக்குகளில் பார்த்திங்கன்னா இயற்கை தார் அல்லது ஜிப்சம் செறிந்த சுண்ணாம்பு சாந்தல் கொண்டு பூசியிருக்காங்க. வடபுறத்திலும் தென்புறத்திலும் இந்த குளத்திற்கு செல்வதற்காக படிக்கட்டுகள் அமைச்சிருக்கின்றன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் உடைகள் மாற்ற அறைகளும் இருந்திருக்கு. உடைகள் பொதுவாக பருத்தி ஆடைகளே இவர்களோட பயன்பாட்டில் இருந்திருக்கு. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுகள் மூலம் நம்ம இதை அறிஞ்சிக்க முடியுது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கம்பளி மற்றும் பட்டு ஆடைகளையும் இவங்க வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. அணிகலன்கள், கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் இவை அனைத்தையும் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, தந்தம் செம்பு, பீங்கான், சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் செஞ்சிருக்காங்க. கார்லியன் மணி, ஜாஸ்பர், கிறிஸ்டல் படிக்கல், ஸ்டெர்லைட் நுரைக்கல் ஆகியவற்றிலும் செம்பு, வெண்கலம், தங்கம் ஆகிய உலோகங்களிலும் அணிகலன்கள் செய்யப்பட்டிருக்கு. சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. எந்தெந்த பொருள் எந்தெந்த நகரத்தில் உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். சங்கு நாகேஸ்வர் பாலக்கோட், வைடூரியம் ஷார்டுகை, கார்னேஷியன் மணி லோத்தல், ஸ்டீடைட் நுரைக்கல் தெற்கு ராஜஸ்தான், செம்பு ராஜஸ்தான். இவர்களுடைய தொழில் மற்றும் உணவு. இவங்க பார்த்தீங்கன்னா வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைகள், அணிகலன்கள் செய்தல் போன்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்காங்க. வேளாண்மையில் பார்த்தீங்கன்னா கோதுமை, பார்லி, திணை வகைகள், அவரை வகைகள், கொண்டைக்கடலை, எள் உள்ளிட்ட பயிர்களை வந்து இவங்க பயிரிட்டிருக்காங்க. இரட்டை சாகுபடி முறையை கடைபிடிச்சிருக்காங்க. ஹரப்பா மக்கள் உழவுக்கு கலப்பையை பயன்படுத்தியிருக்காங்க. நிலத்தை உழுது விதைக்கும் வழக்கத்தையும் கொண்டிருக்கலாம். உழுத நிலங்களை காலிபன்களில் காண முடிகிறது. ஹரப்பாவின் மாடுகள் செபு என அழைக்கப்பட்டன. சிந்துவெளி முத்திரையில் இவ்வகையான பெரிய காளை உருவம் பரவலாக காணப்படுகிறது. குதிரைகளை இவர்கள் பயன்படுத்தவில்லை. கால்நடையை வளர்க்குறதும் அவங்க ஒரு தொழிலாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. மாடுகள், செம்மறியாடுகள், வெள்ளாடுகள், கோழி போன்றவற்றை அவங்க வளர்த்துருக்காங்க. எருமை, பன்றி, யானை போன்ற விலங்குகளை பற்றி அறிவும் அவங்க கிட்ட இருந்திருக்கு. காட்டுப்பன்றி, மான், முதலை ஆகியவை வாழ்ந்ததற்கான சான்றுகளும் ஹரப்பாவில் காணப்படுகிறது. உணவில் மீன், பறவை, இறைச்சி ஆகியவையே இருந்திருக்கின்றன. வணிகமும் பரிமாற்றமும். மெசபடோமியர்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு இருந்தது. மேற்காசிய பகுதிகளான ஓமன், பக்ரைன், ஈரான், ஈராக் போன்ற பகுதிகளில் ஹரப்பா முத்திரைகள் கிடைத்திருக்கின்றன. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும். எடைகளும் அளவுகளும். கனசதுரமான ஸ்வேர்ட் எடைகள் கிடைச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தராசுகளுக்கு வந்து செம்பு தட்டுகள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எடைகள் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரடிமான எண் முறையை பயன்படுத்தியிருக்கின்றனர். அதாவது பைனரி முறையை பயன்படுத்தியிருக்காங்க. அவர்கள் உபயோகப்படுத்திய எடைகளின் விகிதம் பார்த்திங்கன்னா 1:2, 2:4, 4:8, 8:16, 16:32 இந்த மாதிரி இரண்டு இரண்டாக அதிகரித்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சிறிய அளவீடு இன்றைய அளவீட்டில் பார்த்தீங்கன்னா 13.63 கிராம் கொண்டதாக இருந்திருக்கு. ஹரப்பா மக்கள் இன்றைய அளவீட்டில் ஒரு இன்ச் அப்படின்றது 1.75 சென்டிமீட்டர் அப்படின்றபடி அளவுகளை பயன்படுத்தி இருந்திருக்காங்க. முத்திரைகள் நுரைக்கல், செம்பு, சுடுமண், தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைத்துள்ளன. எழுத்துக்கள் இன்னும் வாசிக்கப்படவில்லை. அவங்களோட எழுத்துக்கள் இன்னும் யாருக்கும் புரியவே இல்லை. ஹரப்பன் பகுதியிலிருந்து சுமார் 500 எழுத்துக்களையுடைய சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன.
ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் பார்த்தீங்கன்னா 26 குறியீடுகளை கொண்டதாக இருக்குது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. மட்பாண்டங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ணத்தில் இருந்திருக்கு. அதில் கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளையும் செஞ்சிருக்கின்றனர். சமய நம்பிக்கை. அங்கு கிடைக்கப்பட்ட பெண் சிலைகள் மூலம் சிந்து சமவெளி மக்கள் தாய் தெய்வ வழிபாடு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இயற்கையையும் வணங்கியிருக்காங்க. அரச மரத்தையும் வழிபட்டிருக்காங்க. காளிபங்கனில் நெருப்பு குண்டங்களும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இந்த நகரத்தோட அழிவிற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்றதையும் இதில் பார்த்துருவோம். பொது ஆண்டுக்கு முன் 1900லேருந்து சிந்து சமவெளி நகரம் வீழ்ச்சியடைய தொடங்கியிருக்கு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றின் கரையில் உள்ள நகரங்கள் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் இல்லை வறட்சினாலையும் அழிஞ்சிருக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா படையெடுப்பு, இயற்கை சீற்றம், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல், தொற்று நோய் தாக்குதலாலும் இந்த நகரம் அழியறதுக்கான காரணங்கள் நிறையவே இருந்திருக்கு. இந்த நகரங்கள் அழிய ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தெற்கு மற்றும் கிழக்கு திசை நோக்கி இடம்பெயர ஆரம்பிச்சிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகன்றது முற்றிலுமாக அழிஞ்சிடல. அது பார்த்தீங்கன்னா கிராம பண்பாடாக இந்தியாவில் தொடர்ந்துட்டு தான் இருக்கு.